தேசிய ஒற்றுமையின் பலத்தை உலகிற்கு எடுத்துக்காட்டி சகவாழ்வின் தகவலுடன் பயணிக்கும் ஒற்றுமை பயணத்தின் இருபத்தி ஒன்பதாவது நாள் இன்றாகும். இன்றைய பயணம் வெலிகம நகரில் நிறைவு பெற்றது. மக்களின் மனங்களை ஒன்றிணைக்கும் வகையில் கிராமங்கள் தோறும் பயணிக்கும் தேசத்தை ஒன்றிணைக்கும் ஒற்றுமை பயணம் கம்புருப்பிட்டியவில் இன்று ஆரம்பமான சந்தர்ப்பத்தில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர். வாத்திய குழுக்கள் முன்னோக்கி சென்ற ஒற்றுமை பயணத்துக்கு கம்புருப்பிட்டியவில் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் குழும பணிப்பாளர்களான ஏஷினி முதலிகே மற்றும் அனுராத ஜாசிங் உள்ளிட்ட நிறைவேற்று அதிகாரிகள், தேசிய இளைஞர் சேவை மன்றத்தின் அதிகாரிகள் உள்ளிட்ட விருந்தினர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
ජාතිය, ආගම, කුලය පදනම් කරගෙන
இனம், மதம், குலம் என்பவற்றை அடிப்படையாக கொண்டு உங்களை பிரிப்பதற்கு எவருக்கும் இடமளிக்க வேண்டாம். இதனால் எமது அடுத்த தலைமுறைக்கு வன்முறைகளற்ற சமாதானமான ஒரு நாடு உருவாகின்றது. இலங்கையில் முன்னணி நிறுவனமான கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் எந்தளவு சவால்கள், தடைகள், குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் சமூகத்தின் தேவைக்காக முன்னின்று செயற்படுகின்றது.
තිබුණත් රටේ අනාගතය වෙනුවෙන් ජාතියේ පොදු යහපත උදෙසා නොපසුබස්නා වීරියෙන් දැවැන්ත මෙහෙවරක යෙදෙනවා.
சகவாழ்விற்காக முன்னெடுக்கப்படும் ஒற்றுமை பயணத்துக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக கூடியிருந்த கம்புருப்பிட்டிய மக்கள் மத்தியில் இருந்த சிலர் இசைத்த பாடல் பலரது கவனத்தையும் ஈர்த்தது. உலகை பார்க்கும் வரம் தமக்கு இல்லாத போதிலும் சமாதானத்துடன் கூடிய நாடொன்று எதிர்கால சந்ததியினருக்கு வழங்க முயற்சியை முன்னெடுக்கும் ஒற்றுமை பயணத்துடன் மனப்பூர்வமாக மக்கள் இணைந்தனர். கம்புருப்பிட்டியவில் கூடிய மக்கள் சகவாழ்வுக்கான பயணத்துக்கு மனமாற வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
මනුල කිරිසිප එන හිරු කිරණින් ඇයම අවදිවන්නේ.
අපේ රටක් විදියට ජාති
நாங்கள் இந்த நாட்டின் இனம் என்ற வகையில் காலத்தின் தேவைக்கேற்ப நல்லிணக்கத்தை வளர்க்கும் சந்தர்ப்பம் உருவாகியுள்ளது. எனவே sirasa ஊடக வலையமைப்பும் தேசிய இளைஞர் சேவை மன்றமும் இந்த பாரிய சேவையை முன்னெடுக்கின்றது.
කාර්යභාරයක් යුගයේ අවශ්‍යතාවය.
கம்புருப்பிட்டி மக்களின் வாழ்த்துக்களுக்கு மத்தியில் ஒற்றுமை பயணம் மாத்தறை நகரை நோக்கி பயணித்தது.
සැවොම එකතු වී දැය නංවන දින
ஒற்றுமை பயணத்தை வரவேற்பதற்காக மாத்தறை நகரில் நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மகாநாமா பாலத்துக்கு அருகில் ஒற்றுமை பயணத்துக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் குழும பணிப்பாளர் மற்றும் பிரதம நிறைவேற்று அதிகாரி மோகன் பராரா உள்ளிட்ட நிறைவேற்று அதிகாரிகள் இந்த சந்தர்ப்பத்தில் கலந்து கொண்டிருந்தனர். சந்தர்ப்பத்தில் சிசி இளைஞர் சபைகள் மன்றத்தின் மாத்தறை மாவட்ட உதவி பணிப்பாளர் டி எல் எல் ஏ ஜாசேகர உள்ளிட்ட பலரும் பிரசன்னமாக இருந்தனர். மாத்தறை பஸ் நிலையத்துக்கு அருகில் இடம்பெற்ற ஒற்றுமை பயணத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கும் நிகழ்வு பல அம்சங்களை கொண்டு அமைந்திருந்தது.
ළඟම ළඟම
மாத்தறை ஊடகவியலாளர்கள் அமைப்பின் உறுப்பினர்களும் மாத்தறை கைத்தொழில் மற்றும் வணிக மன்ற உறுப்பினர்களும் சகவாழ்விற்கான தகவலுடன் பயணிக்கும் ஒற்றுமை பயணத்துக்கு வாழ்த்து தெரிவித்தனர்.
Ranbhoomi Rally for Unity has been instrumental in taking the message of peace
சமாதானம், சகோதரத்துவம், ஒற்றுமை, அந்நியோன்ய புரிந்துணர்வு மற்றும் நம்பிக்கை ஆகிய தகவல்களை sinhala, tamil, முஸ்லிம், கிறிஸ்தவ மற்றும் ஏனைய அனைத்து இனத்தவர்கள் மத்தியில் ஒற்றுமை பயணம் கொண்டு சென்றுள்ளது. கிராமங்கள், நகரங்கள், நாடு பூராகவும் இந்த தகவலை ஒற்றுமை பயணம் கொண்டு செல்கிறது. இதனூடாக முழு உலகின் சிரேஷ்ட நாடாக இலங்கை மாற்றுவதற்கு முடியும். எமது பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காகவே நாம் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்கிறோம். இலங்கையின் முதன்மை நிறுவனங்களில் ஒன்றான கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்துக்கு எவ்வித சவால் வந்த போதிலும் நாடு, மக்களின் நலன் மற்றும் அபிவிருத்திக்காக மால் செய்யக்கூடிய விடயங்களை முன்னெடுப்பதில் பின்னிக்க மாட்டோம்.
and development of the country and the people, no matter what the challenges.
අම්මේ තාත්තේ දුවා දරුවනි,
பெற்றோர்களே, sirasa ஊடக வலையமைப்பு என்ற வகையில் நாம் உங்களுடன் தொடர்ந்தும் இருந்துள்ளோம்.
හිටියා.
நாளையும் நாம் உங்களுடனே இருப்போம்.
අපි හෙටත් ඔබ සමග ඉන්නවා.
விரிவான தேசிய நோக்கம் ஒன்றை முன்வைத்து பயணிக்கும் ஒற்றுமை பயணத்துடன் மாத்தறை மக்கள் மிகுந்த ஆர்வத்துடன் இணைந்தனர்.
අපි සවම එක් වී දැන් ඉදිරිය බලන්නේ පළමුව අප රට.
மாத்தறையின் நாமத்தை பதிவு செய்த ஒற்றுமை பயணம் இன்றைய பயண முடிவிடமான வெலிகம நகரை நோக்கி இன்று மாலை பயணத்தை ஆரம்பித்தது.